பாருங்கள், எலி ரொம்ப சேதப்படுத்திடுச்சு பாருங்கள். இது கீழ் பாக்கெட்டு. எலி, கரப்பாம்பூச்சி ஒரு காளானை பாதி தின்னுடுது. அந்த காளான் வந்திருக்கிற இடமும் எலி சேதப்படுத்தின இடமும் அந்த அளவு வந்திருக்குது. அது கேமராவில் நல்லா உழுவல, நான் நல்லா எடுக்கலை, அதனால் சரியாக தெரிய மாட்டேங்குது இப்போ. அவ்வளோதான் இன்றைக்கி. எடை போட்டு பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு. 350 கிராம் வந்திருக்குது. 90 ரூபாய்க்கு போகும் காளான். இன்றைக்கி கொஞ்சம் சூப்பரான காளான் அதுதான். ஆனால் கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது தான். நன்றி.